வணக்கம் நேர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. நேர்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். கனடாவின் டொரண்டோ நகரிலே டிடிசி பேருந்தில் இருந்து இறங்கிய பெண் ஒருவரை பின்தொடர்ந்து பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற ஒரு ஆப்பிரிக்க வம்சாவளியைச் சேர்ந்த நபர் ஒருவரை தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவருடைய புகைப்படமும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை அதிகாலை சுமார் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே எக்லிங்டன் அவென்யூ மற்றும் டஃப்ரின் தெரு சந்திப்புக்கு அருகிலே இந்த கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. பாதிக்கப்பட்ட பெண் டிடிசி பேருந்திலிருந்து இறங்கிய போது அந்த சந்தேக நபர் அவரை பின்தொடர்ந்து சென்று இந்த கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக அந்த நபரிடமிருந்து தப்பித்த பெண் தப்பியோட தொடங்கி இருக்கின்றார். அப்போது அந்த பெண்ணை இந்த குறிப்பிட்ட நபர் பின்னால் விரட்டி கொண்டு சென்றிருக்கின்றார். இந்த நேரத்திலே தெய்வாதீனமாக வழியில வந்த இன்னும் ஒரு நபர் தலையிட்டதன் காரணமாக அந்த சந்தேக நபர் அங்கிருந்து தப்பியோடி இருக்கின்றார். உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே போலீசார் விரைந்து செயற்பட்டு அந்த சந்தேக நபரை தற்போது கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்ட நபர் மீது பாலியல் வன்கொடுமை, பின்தொடர்ந்து சென்று துன்புறுத்துதல் மற்றும் நன்னடத்தை விதிகளை மீறியது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர் டொரண்டோ பிராந்திய ஜாமீன் மையத்திலே ஆஜர்படுத்தப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த நபரினால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று புலனாய்வாளர்கள் தற்போது சந்தேகம் தெரிவிக்கின்றார்கள். எனவே இது குறித்து யாருக்கேனும் தகவல்கள் தெரிந்தால் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும், அல்லது ரகசியமான முறையிலே டிப்ஸ் வழங்க விரும்பினால் நான்கு ஒன்று ஆறு இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற இலக்கத்திலே கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை தொடர்பு கொண்டும் நீங்கள் அனுமதியான முறையிலே தகவலை தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.